தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை செய்து பிரார்த்தித்து தங்களுக்காக சங்கல்பம் செய்கிறேன். தங்கள் குடும்ப க்ஷேமத்திற்காக, தங்களுக்காக. சங்கல்பத்தில் உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்வதற்கு அது சில அவகாச நிமிடம் கொடுக்கிறேன், சொல்லிக்கொள்ளவும். அஸ்மத் குருப்பியோ நமக, அஸ்மத் பரமகுருப்பியோ நமக, ஆச்சாரியபியோ நமக. சுக்லாம் வரதம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தே. ஹரி ஓம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞா வர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः திதிபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராகல்ப வைவஸ்வத மன்வந்த அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே வரதகண்டே மேரோः சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரி பிரபவாதி षष्टिसंवत्सराणां मध्ये विश्वासुनाम संवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे कृष्णपक्षे पूर्णमावास्यां पुण्यतवासरवासरस्तु सोमवासयुक्तायां मृगशीर्षनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकर्ण शुभयोग शुभकर्ण அதிவிசேஷ வசிஷ்டாய வர்த்தமானாயாம் தன்வந்திரி சுவாமி சந்நிதௌ தன்வந்திரி சகஸ்ரநாம அர்ச்சனகாலே யஜமானஸ்ய சகலகாரிய அனுகூல யோகிதா சித்தியர்த்தம். இப்போ அவளுடைய அபிலாஷைகள், அவளுக்கு என்ன காரியம் ஜெயமானது மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் ஜென்ரலாக சொல்லிடுறேன், உங்களுக்கு அந்த நான் சொல்கிற நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கோ. சர்வாபீட்ட சித்தியர்த்தம் சகலகாரிய அனுகூல யோகிதா சித்தியர்த்தம் தனதான சித்தியர்த்தம் புத்திரபுத்திர தேக ஆரோக்கிய சரீர ஆரோக்கிய தீர்காயுஷ பிராப்தியர்த்தம் ஆதித்யாதி நவக தோஷ ரோக நிவாரண நிர்விக்ன சகலகாரிய ஜெய சித்தியர்த்தம் தேக ஆரோக்கிய சித்தியர்த்தம் சகல தோஷ ரோக நிவாரண சித்தியர்த்தம் தன்வந்திரி பகவான் பரிபூர்ண கிருபாகடாட்ச சகஸ்ரநாம ஜப ஹோம ஜபங்கரிஷ்ய ஆச்சாரம் ஆச்சாரம் அத்திகரிஷ்யன் சங்கல்பம் பண்ணிட்டாச்சா. இப்போது சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு சேமத்துக்காக, குடும்ப சேமத்திற்காக, உங்கள் அனைவரும் சேமத்திற்காக பிரார்த்திக்கப்பட்டது. புரிந்து கொண்டு நாமும் தன்வந்திரி பகவானின் பாதத்தை பற்றி நடப்போம், பற்றி கொள்வோம், வாழ்வாங்கு வாழ முடியும், வாழ்வைப்பார்கள் என்று கூறிக்கொண்டு தன்வந்திரி பகவானின் காயத்ரியை சொல்லுகிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமினே நமக. தன்வந்திரின் பாதகமலை பற்றி கொள்வோம். நோயில்லா வாழ்க்கை சௌபாக்கியத்தை கொடுக்க பிரார்த்தனை செய்வோம். ஜெய ஜெய ஸ்ரீ தன்வந்திரி பகவானே சரணம்.